நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் பொருள்களில் சீரகம் என்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் இருக்கிற ஒன்று. தினமும் நம்ம நார்மலாக குடிக்கிற தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வைத்து வடிகட்டி தினமும் நம்ம சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு கணக்கில் அடங்காமல் இருக்கிற மருத்துவ குணங்கள் கிடைக்கும். நமக்கே தெரிகிற ஒரு விஷயம் என்னன்னா, சளி பிரச்சனைகள் இருக்கிறவர்கள் இந்த சீரக தண்ணீரை குடித்து வந்தால் சுவாச குழாயில் உள்ள நோய் கிருமிகள் அழிந்து சளி மற்றும் இருமலிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிகிற ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு சீரக நீரை குடித்து வந்தால் அதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவியாக இருக்கும். சீரகம் உடலில் கெட்ட கொழுப்புகள் சேர்வதை தடுத்து அதிகப்படியான கலோரிகளை எரிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏனென்றால் இதில் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்கள் தாராளமாக இருக்குது. அந்த மாதிரி கெட்ட கொழுப்புகளால் அதிகரிக்கும் தொப்பையை குறைப்பதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். செரிமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க சீரக தண்ணீரை குடிப்பதால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். அந்த மாதிரி மலசிக்கல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் குணமாகிறதுக்கு சீரக தண்ணீர் குடித்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் தான் இதுக்காக ஹெல்ப் பண்ணுறது. சீரகத்தில் உள்ள இரும்பு சத்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து உடலில் இரத்த சோகையை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சீரக தண்ணீர் தொடர்ந்து ஒரு மாதம் குடித்து வந்தால் உடல் இதை குறைப்பதை நமக்கு நேரடியாகவே பார்க்கலாம். அந்த மாதிரி இரத்த ஓட்டத்தை சீராகக்கூடிய ஒன்று தான் சீரகம் என்றது. சீரகம் என்றது கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது. அந்த மாதிரி இரத்தத்தில் பித்தத்தின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. எப்படியானாலும் நம்ம சுடு தண்ணி தான் நம்ம நல்லா ஆற வைத்து குடிக்கும். 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 20 கிராம் சீரகம் கலந்து நல்லா கொதிக்க வைத்து வடிகட்டி நல்லா ஆறிய பிறகு தினமும் தண்ணீருக்கு பதிலாக இதை பயன்படுத்தினால் உடலில் கெட்ட கொழுப்புகள் உடம்பில் தங்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.